வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, மோர் மிளகாய் வறுக்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான சன்ஃப்ளவர் ஆயில் இல்லாட்டி செக்கெண்ணெய் தகுந்தாப்புல நம்ம எவ்வளோ மிளகா வறுக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல அதில் எண்ணெயை விட்டுக்கணும். எண்ணெய் நல்லா சூடு வரணும். மோர் மிளகாயே நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வறுக்கணும். இப்போ இது எண்ணெய் எப்படி இந்த மோர் மிளகாய் வத்தல் எப்படி போடுறது அப்படின்னா, நம்ம மோர் மிளகாயை வாங்கி தஞ்சாவூர் குடமிளகான்னு விற்கும் மோர் மிளகாய், தஞ்சாவூர் மோர் மிளகான்ட்டு இதுமாரி வாங்கி, இல்லை ரெடிமேடாக கூட போட்டு கடைகளில் விற்கும், அதை வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மளே வீட்டில் போடுறதா இருந்ததுனாக்க அதை வாங்கி நல்லா அலம்பிட்டு, அதுக்கப்புறம் நல்லா கெட்டி தயிரை நல்லா சிலுப்பிட்டு அதில் உப்பை போட்டுட்டு இந்த மோர் மிளகாயை இந்த மாரி வாய் பக்கம் இந்த மாரி கீறிடணும். கீறி இந்த மோர் மிளகாயை இந்த தயிருக்குள்ளே போடணும். போட்டு நல்லா ஒரு 2 நாள் 3 நாள் ஃபுல்லாக நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தயிரை விட்டு ஒட்டை புழிஞ்சு எடுத்து ஒரு தாம்பாளத்தில் போட்டு வெயிலில் காய வைக்கணும். மறுபடியும் ஈவினிங் இதேமாரி இந்த தயிரில் கொண்டு வந்து போடணும். இதேமாரி மறுபடியும் வெயிலில் காய வைக்கணும். இதேமாரி ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அது தயிர் எல்லாம் அந்த மோர் மிளகாய் உறிஞ்சிடும். பாத்திரத்தில் தயிர் வட்டம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து இதேமாரி ஸ்டோர் பண்ணிக்கணும். ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை இந்தமாரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் தயிர் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு, இல்லை பழைய சாதம் இருந்தால் அதை தொட்டுக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிளகாயை வறுக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து எனக்கு தேவையான அளவு போடுறேன். நிறைய எண்ணெயை வச்சு வறுக்கணும். இந்த கடுகு தாளிக்கிற மாரி எண்ணெயெல்லாம் வச்சு வறுத்தாக்க இது வந்து நல்ல டேஸ்ட் நல்லா கொடுக்காது. வறுத்துட்டு நல்லா மோர் மிளகாய் வறுபட்ட உடனே வறுத்துட்டு உடனே அந்த எண்ணெயிலேருந்து எடுக்க வேண்டாம். அந்த இலுப்பச்சட்டியில் அதை அப்படியே வச்சுருங்கோ. அது அந்த எண்ணெயிலேயே ஊறிட்டு அந்த எண்ணெயை அது குடிச்சிடும். அதுக்கப்புறம் அதை போட்டுட்டா அது நல்லா இருக்கும் சாப்பாட்டுக்கு தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு. கருக விடாமல் வறுக்கணும்.
இப்போ மோர் மிளகாய் நல்லா வறுபட்டுடுத்து. இதை நம்ம அப்படியே இறக்கி வச்சிடலாம், இல்லை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த எண்ணெயை விட்டு இதுலேருந்து எடுக்க வேண்டாம். இதில் இருக்கிற எண்ணெய்க்குள்ளேயே இந்த மிளகா ஊறின்னு இருக்கட்டும். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் இதை எடுத்து பார்த்தேன்னாக்கா இந்த மிளகா வந்து இந்த எண்ணெயெல்லாம் உறிஞ்சிட்டு டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்புலேருந்து. மோர் மிளகாய் இந்தளவுக்கு வறுக்கணும். இதை பற்றியெல்லாம் இவ்வளோ எண்ணெய் இருக்குது, இவ்வளோ எண்ணெய் இருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த எண்ணெய் அதுலேருந்து உறிஞ்சினதுக்கு அப்புறம் நம்ம ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். வணக்கம், நன்றி. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க.